நவம்பர் 14, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. உயர்ந்த நிலங்களை நோக்கி முன்னேறும் காளைகளால் உந்தம் மீண்டும் பற்றிப் பிடிக்கிறது. திறப்பு விலை OP 41.71- இல் உள்ளது. அதே நேரத்தில் நடுநிலை விலை MLP 41.83- இல் உயர்ந்த நிலையில் உள்ளது. தெளிவான கருத்துடன் KSI மற்றும் KCX இரண்டும் வலுவை சமிக்ஞை செய்து ஆதரிக்கும் நிலையில் மற்றும் EMA 30 4079 க்கு மேலே விலை நடவடிக்கை வசதியாக இருக்க, உந்தம் சார்பு மேல்நோக்கியே உள்ளது. விலைக்கு மேலே இருக்கும் வரை ஏற்ற வணிகர்கள் லாபத்தை தக்க வைத்திருக்கிறார்கள். இல் உள்ள முதல் தடை ஏற்கனவே அடையப்பட்டு, காலை வாங்குபவர்களின் வலிமையை காட்டுகிறது. விலை உறுதியாக ஐ மீறினால், அடுத்த இலக்கு இயற்கையாகவே KTR 1 இல் 41.88- இல் சீரமைக்கப்படும். அதே நேரத்தில் KCB 4196 தொடர்ச்சி அலையின் கீழ் 8க்குள் நன்றாக அமர்ந்திருக்கிறது. இருப்பினும், வணிகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு முக்கிய கட்டமைப்பு ஆதரவான பிவோட் 2 41.71- இல் நங்கூரமாக உள்ளது. க்கு கீழே திரும்பும் நகர்வு கீழ்நோக்கிய வரிசையை தூண்டக்கூடும். இது KTR 1 இல் 41.54- க்கு பாதையை திறக்கும், மேலும் ஆழமான அழுத்தம் KTR 2 இல் 41.38- க்கு நீட்டிக்கப்படலாம். இத்தகைய நிலைமைகளில் ஒழுக்கமே ராஜா. ஒவ்வொரு முடிவையும் வழிநடத்துவது உணர்ச்சி அல்ல, தர்க்கம்தான். தகவல் தெரிவித்தல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.